சோடா, பேக்கிங் பழச்சாறுகள் மற்றும் பேக்கிங் Energy பானங்கள் போன்ற சர்க்கரை பானங்களை தவிர்க்கவும். இந்த பானங்களில் அதிக சர்க்கரைகள் உள்ளன. இது நீரிழிப்பு மற்றும் Energy பிளவுகளுக்கு வழிவகுக்கும். அதிகப்படியான சர்க்கரை இல்லாமல் நீரேற்றமாக இருக்க தண்ணீர், மூலிகை தேநீர் அல்லது வீட்டில் தயாரிக்கப்பட்ட பழச்சாறு தண்ணீரை தேர்வு செய்யவும். வறுத்த சிற்றுண்டிகள், பர்கர்கள் மற்றும் கிருமி சாஸ்கள் போன்ற கனமான மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். இந்த உணவுகள் உங்களை எடை போட்டு கோடை வெப்பத்தில் சோம்பலாக உணர வைக்கும். உங்கள் ஆற்றல் அளவை எடை போடாமல் வைத்திருக்க வறுக்கப்பட்ட காய்கறிகள், சாலட் மற்றும் மெலிந்த புரதங்கள் போன்ற இலகுவான விருப்பங்களை தேர்வு செய்யவும்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
சிப்ஸ், குக்கிகள் மற்றும் மிட்டாய் பார்கள் போன்ற பதப்படுத்தப்பட்ட மற்றும் தொகுக்கப்பட்ட சிற்றுண்டிகளை உட்கொள்வதை கட்டுப்படுத்துங்கள். இந்த சிற்றுண்டியில் பெரும்பாலும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகள், சர்க்கரைகள் அதிகமாக உள்ளன. அவை வீக்கம் மற்றும் வீக்கத்திற்கு பங்களிக்கும். குற்ற உணர்ச்சியற்ற சிற்றுண்டிக்கு புதிய பழங்கள், கொட்டைகள் அல்லது காற்று பாப் செய்யப்பட்ட பாப்கார்ன் போன்ற ஆரோக்கியமான மாற்றுகளை தேர்வு செய்யவும். வெப்பமான நாளில் குளிர்ந்த பீர் அல்லது காக்டெயிலை அனுபவிக்க ஆசையாக இருந்தாலும் மது உடலை நீரிழப்பு செய்து குறிப்பாக அதிக வெப்பநிலையில் தீர்ப்பை பாதிக்கலாம். மது அருந்துவதை கட்டுப்படுத்துங்கள். புத்துணர்ச்சியுடன் இருக்கவும் நீரிழப்பை தவிர்க்கவும் தண்ணீர் அல்லது நீரூற்ற பானங்களுடன் மது பானங்களை மாற்றுங்கள். காரமான உணவுகள் உடல் வெப்பநிலையை அதிகரிக்கும் மற்றும் உங்களை அதிகமாக வியர்க்க வைக்கும். இது வெப்பமான கோடை நாட்களில் சிறந்ததாக இருக்காது. அதிகப்படியான காரமான உணவுகளை தவிர்த்து குளிர்ச்சியாகவும் வசதியாகவும் இருக்க லேசான மாற்றுகளை தேர்வு செய்யவும்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.